ಆರಾಧ್ಯ ದೈವ ಪೆರಿಯಾರ್ ರಾಮಸ್ವಾಮಿ ಮೂಲತಃ ಕನ್ನಡ ಬಲಿಜ, ಮತ್ತೆ ಮತ್ತೆ ನಾನು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಕನ್ನಡ ಬಲಿಜ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಜನಿಸಿದವರು.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இப்போ ஒரு வீடியோ பார்த்தேங்க. அதை பார்த்த உடனே உங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. அதுக்கு தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. நான் பார்த்த வீடியோ என்ன அப்படின்னா, அதை நீங்களும் பாருங்க.
ನಾಡಿನ ದ್ರಾವಿಡ ಹೋರಾಟಗಳಿಗೆ ಮುನ್ನುಡಿ ಬರೀತಾರೆ ಪೆರಿಯಾರ್ ರಾಮಸ್ವಾಮಿ. ಯಾಕೆ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ ಅಂದ್ರೆ, ನಮ್ಮ ಕನ್ನಡದ ಪೆರಿಯಾರ್ ರಾಮಸ್ವಾಮಿ ನಿಮ್ಮ ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಕ್ರಾಂತಿಕಾರಿ ಹೋರಾಟವನ್ನ ಮಾಡಿದ್ರು. ಕನ್ನಡ ತಮಿಳಿನ ಅಪ್ಪ. ನೀವು ಪೆರಿಯಾರ್ ರಾಮಸ್ವಾಮಿಯನ್ನ ತಂದೆ ಅಂತ ಪೂಜಿಸ್ತೀರಿ, ಅವರು ಕನ್ನಡಿಗರು. ಹಾಗಾದ್ರೆ ತಮಿಳುನಾಡಿನ ಬಂಧು ಮಿತ್ರರೇ, ನೀವು ಒಪ್ಪಿಕೊಳ್ಳಿ, ಕನ್ನಡ ನಮ್ಮ ತಂದೆ ಅಂತ, ಕನ್ನಡ ನಮ್ಮ ತಂದೆ ಅಂತ, ಕನ್ನಡ ನಮ್ಮ ತಂದೆ ಅಂತ ನೀವು ಒಪ್ಪಿಕೊಳ್ಳಿ. ಒಪ್ಕೊಳ್ಳೇಬೇಕು, ಒಪ್ಕೊಳ್ಳೇಬೇಕು. ಆರಾಧ್ಯ ದೈವ ಪೆರಿಯಾರ್ ರಾಮಸ್ವಾಮಿ ಮೂಲತಃ ಕನ್ನಡ ಬಲಿಜ, ಮತ್ತೆ ಮತ್ತೆ ನಾನು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಕನ್ನಡ ಬಲಿಜ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಜನಿಸಿದವರು.
பார்த்தீங்களா? கன்னடம் தான் தமிழுக்கு அப்பா, ஒப்புக்கொள்ளடி அப்படிங்கிறாங்க. ஒத்துக்கோ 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 அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. ஏன்டா அந்த கதறல் கேட்டீங்கன்னா, ஈரோடு ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு திர்ற நம்ம பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்மகிட்ட புகுத்தி வச்சிருக்கிற அந்த பெரிய மனுஷனை நீங்க கடவுளா கும்பிடுறது உண்மைதான். நீங்க அவரை வர்ஷிப் பண்றீங்க, அவர் தான் உங்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தா நீங்களே சொல்லிக்கிறீங்க அப்படின்னா, அவர் வந்து எங்க ஆளு, கன்னடிகா, கன்னட பலிச்சா நாயுடு, அதனால நாங்கதே உங்களுக்கு அப்பா, ஒத்துக்குங்க அப்படின்றாங்க கன்னடர்கள். சரி, மொழி வெறி, மொழி போட்டி தீவிரமாகிட்டு இருக்குது. தமிழ் எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இணையதளங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வரலாற்று உண்மை அதுதான் சொல்லிட்டு மொழியியல் ஆய்வாளர்கள்லாம் பேசுறதா தகவல் சொல்றாங்க. சரி, அது எப்படி எனக்கு தெரியாது. நாம பிறந்த மொழியை நாமளே பெருமையாக தான் சொல்லுவோம். வெள்ளைக்காரன் சொன்னா என் மொழி பெருசுன்னு தான் சொல்லுவான். ஜப்பனீஸ்ட போனால் அவன் மொழி தான் உலகத்தில் முதல் மொழியும்பா. கொரியாக்காரன்ட்ட போனால் அவன் மொழி தான் உலகத்தில் பெரிய மொழியும்பா. பிலிப்பைன்ஸ்ட போனால் அப்படித்தான். எல்லா நாட்டு மக்களுமே அவங்களோட மொழி தான் உலகத்தினுடைய மூத்த மொழி, டாமினேட் பண்ணக்கூடிய மொழின்னு சொல்லுவாங்க. அதற்கு அவங்கள்ட்ட வரலாற்று தரவுகளும் இருக்கும். சீன மொழிகிட்ட போனால் சீன மொழிக்காரங்க இன்ன வரைக்கும் நாங்கள் என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு மொழியும் எழுத்து உருமாற்றம் அடைஞ்சிருச்சு. எங்கள் மொழி மட்டும்தான் எழுத்து உருமாற்றம் அடையாமல் நாங்கள் இன்னமும் அந்த கற்கால எழுத்துக்களை கொண்டு எழுதிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தான் உலகத்துடைய மூத்த மொழி, பேண்ட்ரின் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த ஆராய்ச்சிக்குள்ள நான் வர விரும்பலை. ஆனால் இந்த மொழி நம்மளுடைய தாய்மொழி தமிழ் அப்படின்றதுனாலே நாம் அதை பெருமையாக பேசுகிறோமா அப்படிங்கிறத ரெண்டாவது இடத்துக்கு வச்சுருவோம். ஆனால் கன்னடம் அது தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது, தமிழ் வார்த்தைகளை ஒத்தே இருக்குது, மலையாளம் தமிழ் வார்த்தைகளை ஒத்தே இருக்குது அப்படின்றது உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். நமக்கு கன்னட மொழி தெரியலனாலும் நாம் அவங்க பேசுகிறத கிட்டத்தட்ட ஒரு 50 விழுக்காடு என்ன செய்ய முடியும், புரிஞ்சிக்க முடியும். அந்த இன்டெப்தா, அதாவது இப்படி சொல்றது, இப்போ சென்னையில் பேசுகிற தமிழும் கோயம்புத்தூரில் பேசுகிற தமிழும் திருநெல்வேலியில் பேசுகிற தமிழும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் எல்லாம் தமிழ் தான். அப்போ இன்டர்ஸ்டேட் லாங்குவேஜ், அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு இருக்கு இல்லையா, லோக்கல் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்படி இருக்கக்கூடிய கன்னடிகா மொழியத்தை நம்மளை புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் பொதுவாக இருக்கக்கூடிய கன்னடிகா அந்த மொழியை நம்மளால் ஏறக்குறைய 50 விழுக்காடு தமிழர்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்படின்னா நம்ம மொழியிலிருந்து அவங்க மொழி பிறந்திருக்குங்கிறது வெளிப்படையாக தெரியுது. ஆனால் இந்த கூட்டம் என்ன செய்யுது, அவருடைய மொழியை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அவ்வப்போது மொழி அரசியலை கையில் எடுக்குது. குறைந்தபட்சம் கன்னடர்களாவது அவருடைய மொழியை பாதுகாக்கணுங்கிற அரசியலை கையில் எடுக்கிறாங்கிறது முதல்ல ஒரு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய நாட்டில் ஒரு அரசியலை முன்னெடுக்கிறான்னு நினைக்கிறப்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் கன்னடர்கள் தமிழ் மொழிக்கு மேலே நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தான் கற்றுக் கொடுத்தோம் அப்படின்றதுக்கு ஈரோடு ராமசாமி நாயக்கர் என்ற பலிஜா நாயுடு கொண்டு வந்து அடையாளமாக காட்டி அவர் மூலமாக சார் நீங்கள் எல்லா நன்மைகளை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் தான் உங்களுக்கு நாகரிகம் பண்பாடெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்குறோம், ஆகவே நீங்கள் எங்களுக்கு கீழே அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாது. இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இந்த ஈரோடு ராமசாமி நாயக்கருங்கிற அந்த நபரை வச்சுதான் எங்கள் தமிழக அரசியல் நகர்றதா ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு வருது. அந்த கூட்டம் திமுக கூட்டம்ங்கிற தவிர வேற கூட்டம் இல்லை. அவங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு நபர் தேவை, பொதுவான நபர் தேவை. பொதுவான ஒரு நபரை காமிச்சு இந்த நபருடைய ஐடியாலஜி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் கட்சி நடத்துகிறோம், இந்த நபருடைய ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் அரசியல் செய்கிறோம் சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவை. அப்படி ஆள் தேவைங்கிறதுக்காக ஒரு ரப்பர் ஸ்டாம்பை தான் அவரை பயன்படுத்துகிறாங்க. அதுதான் உண்மை. ஆனால் இந்த கூட்டம் என்ன சொல்லுது, அவரைத்தான் எல்லாம் பண்ணுறது மூலம் இணையதளங்களில் காமிக்கிறதுனாலையும் அதுக்கப்புறம் அரசியல் தலைவர்களும் அவ்வப்போது அதை பற்றி பேசி விட்டுறதுனாலையும் மற்ற மாநிலங்களுக்கு என்ன நினச்சிக்கிறான், ஓ பெரியாருடைய கொள்கைப்படி தான் அந்த நாடு நடக்குது, ஆகவே தான் அந்த நாடு இப்படி இருக்குது, அதனால அவருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டே எல்லாம் பண்றது மாதிரியே சோசியல் மீடியாக்களில் அரசியல் பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் பேசுறதுனால நம்ம தான் அவங்களுக்கு மேலே அப்படின்னு கன்னடியா ஒரு கற்பனையில் வாழ்றாங்க. அந்த கற்பனையில தீயை வச்சு தான் கொளுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஈரோடு ராமசாமி நாயக்கருங்கிறவரை அவருடைய சொந்த ஊர்லேயே எவனும் மதிக்க மாட்டான். இன்னும் சொல்ல போனால் பெரியார் கொள்கைகளை பேசி இவ்வளவு கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குது இல்லை, பெரியாருடைய சித்தாந்தங்களை பேசி பெரியாருடைய கொள்கைகளே பேசி 24 மணி நேரம் அந்த தொகுதியில் அவர் பிறந்த ஊர்லேயே பிரச்சாரம் பண்ணி அவருடைய சொந்த ஊர்லேயே தேர்தலில் போட்டியிட்ட நபர் தோத்தான் போயிருக்காங்க. அதுக்கு போன இடைத்தேர்தலே ஒரு சாட்சி. இதான் உண்மை. பெரியாருடைய கழகத்தில் இயக்கத்திலிருந்து வந்தவங்க தோத்தான் போறாங்க.